சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் YouTube channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சம் நம்ம எந்தெந்த ராசிக்காரங்க இந்த ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்பதை நம்ம பதிவு செய்ய போகிறோம். இப்போ இந்த பதிவில் வந்து பாருங்கள். ஸோ நம்ம
ருத்ராட்சம் எதுக்கு போடுறோம்னு தெரிஞ்சுக்குங்க. நமது உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கு. அதுல தொண்டை குழியில விசுக்தி அப்படிங்கிற ஒரு சக்கரம் இருக்கு. மூலாதாரத்துல இருக்கக்கூடிய சக்தியை இந்த விசுக்திக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த உடல் அழியாத நிலைக்கு வரும். நீண்ட நாள் நீங்க அழகாகவும் உயிரோடையும் இருப்பீங்க. அதுக்காக தான் தொண்டை குழியில ருத்ராட்சம் அணிகிறோம். எந்த நட்சத்திரத்துக்காரங்க எத்தனை முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிகிறாலும் லிஸ்ட் அவுட் கொடுத்திருக்கேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உதாரணமா அஸ்வினி 9 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். பரணி நட்சத்திரக்காரங்க 6 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். கார்த்திகை 12 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். இதை எங்க சார் அணியணும் அப்படின்னா, நீங்க சிவாலயத்துல ஏதாவது ஒரு திங்கட்கிழமை உங்க கழுத்துல அணியலாம். ஓகே, இல்லையா சிவாலயத்துல நீங்க பிறந்த அந்த நட்சத்திரத்தை நாள் வரும்போது வடக்கு நோக்கி நின்று உங்க கழுத்துல நீங்களே கட்டிக்கலாம். இல்லையா சிவனடியார்கள் யாராவது இருந்தா உங்க கழுத்துல இதை கட்டிவிட சொல்லலாம். எல்லாமே நல்லதுதான். இல்ல சார் சிவாலயத்துக்கே போக முடியல, வீட்டுல இருந்தே பண்ணலாமா? வீட்டுல இருந்தும் பண்ணலாம். சார் இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா? இருக்கு. சைவம் தான் சாப்பிடணும், மது மாது சூது தவிர்த்திடணும். இது எதுக்காகனா, நீங்க ஆன்மீக பயணத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கிறீங்க, அதுக்கு கடவுளுடைய உறுதுணை வேண்டும், துணை வேண்டும்னு நினைக்கிறவங்க மட்டும் ருத்ராட்சம் போடுங்க. மீதி ட்ரெண்டுக்கு போடுறவங்க தயவு செஞ்சு இதை போடாதீங்க. இதனால உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்து நீங்க குடும்பத்தை விட்டு விலகி போயிருவீங்க. இந்த ருத்ராட்சம் போட்டு கெட்டவங்களும் இருக்காங்க. ஏன்னா உங்களால அவ்வளவு சுத்தமா இருக்க முடியாது. ஆன்மீக பணி செய்யணும், நான் சித்தரா வாழணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் இதை போடுங்க.
சிவாய நம. நன்றி, வணக்கம்.
மற்றவங்க இதுல இருந்து ஒதுங்கி இருங்க. அதான்.